தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். வடகிழக்கு பருவமழை பற்றிய ஒரு நீண்ட கால வானிலை அறிக்கையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அக்டோபர் ஆறாம் தேதி திங்கக்கிழமை. வடகிழக்கு பருவமழைனாவே நமக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் வந்துருச்சுனாவே தொடர் மழை தான். தொடர்ந்து வந்து நமக்கு மழை தான் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருடம் எப்படி இருக்க போகுது, எப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது, எப்போ புயல் வரப்போகுது, எப்போ மழை வரப்போகுது, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் நான் விளக்கம் தரப்போகிறேன். குறிப்பாக நமக்கு வந்து இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம்னாவே நமக்கு ஒரு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், தமிழ்நாட்டிலேயே நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் மழை கிடைப்பது இந்த மூணு மாதத்தில் தான். இந்த வருடம் எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த வருடம் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்து நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இயல்பிலிருந்து கொஞ்சம் மழை வந்து கூடுதலாக கிடைக்கலாம். இருந்தாலும் கூட நம்மளுடைய தென் மாவட்டங்களில் இயல்பிலிருந்து சற்று குறைவாக வடகிழக்கு பருவமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம்னா அந்த பக்கம் தூத்துக்குடி, அந்த பக்கம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த பகுதிகளெல்லாம் இந்த வருடம் வந்து இயல்பிலிருந்து மழை சற்று குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம வந்து நீண்ட கால வானிலை அறிக்கையாக சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு புயல் உருவானாதான் நமக்கு மழை கிடைக்கிது. வடகிழக்கு பருவமழைனா இங்கே பருவமழை தொடங்கிய பிறகு இப்போ நமக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து வடகிழக்கு காற்று, வடக்கிலிருந்து நமக்கு காற்று வர தொடங்கிவிடும். இருந்தாலும் அந்த காற்று, அந்த ஈரப்பதமான காற்றுலேயே மழை பெய்த காலமெல்லாம் ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. ஆனால் இப்பெல்லாம் அங்கே வங்கக்கடலில் ஒரு புயல், அங்கே ஒரு புயலோ இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்லை தாழ்வு நிலையோ உருவானா மட்டும்தான் நமக்கு மழையே பெய்யுது. இந்த வருடம் அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா எப்படி அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து புயல் உருவாகுமா, எத்தனை புயல்கள் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி நகரும், தாழ்வு மண்டல் மண்டலங்களாக வரப்போதா இல்லை தாழ்வு நிலைகளாக வரப்போதா, இதை பொறுத்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை சொல்ல முடியும். ஆனால் குறிப்பாக நான் சொல்லிடுறேன், தமிழ்நாட்டுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் சற்று மழை குறைந்து காணப்படும். மற்றபடி வந்து நமக்கு வடகோடி மாவட்டமாக இருக்கக்கூடிய சென்னை உள்ளிட்ட பகுதிகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகா எல்லையோர பகுதிகளெல்லாம் மழை கொஞ்சம் இந்த வருடம் தீவிரமாகவே வடகிழக்கு பருவமழை இருக்கும். உள் மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்லையும் நல்ல மழை இருக்கும். கொங்கு பகுதிகள்லையும் நல்ல மழை இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய, அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில், விருதுநகர் இந்த பகுதிகளில், ராமநாதபுரம், அந்த ராமநாதபுரம் கூட சொல்லிக்கலாம், இந்த பகுதிகளில் சற்று மழை வந்து கொஞ்சம் குறைந்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வரப்போகிற அக்டோபர் பதினஞ்சாம் தேதி நமக்கு வந்து வடகிழக்கு காற்று தொடங்கிவிடும். அதன் பிறகு தீபாவளி, தீபாவளி அன்று நமக்கு நல்ல மழை பொழிவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு நமக்கு நெருக்கமாக வந்து சென்னைக்கு நெருக்கமாக வந்து அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அக்டோபர் இருபதாம் தேதி வாக்கில், அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வடகிழக்கு காற்று நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு இருபதாம் தேதி தான் நமக்கு தீபாவளி வருது. அந்த தீபாவளி சமயத்தில் ஒரு மழை வந்து நமக்கு மிகப்பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் இல்லை, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் தீபாவளி அன்று ஒரு மிகப்பெரிய மழை நமக்கு பெய்வதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு வந்து ஒரு மழை வந்து எப்போவுமே இருக்கும், எல்லா வருடமுமே இருக்கும். இந்த வருடமும் அப்படி இரு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம சொல்லிக்கிறோம். நம்மளுடைய சேனலை பற்றி உங்களுக்கு தெரியும். வருட வருடம் வடகிழக்கு பருவமழை பற்றிய முன்கூட்டியே நிறைய விஷயங்களை நம்ம அறிவிச்சிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து போன வருடமெல்லாம் வந்து விழுப்புரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, விழுப்புரம் அந்த பகுதியில் கரையை கடந்து போய் புதுச்சேரியில் ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய லெவலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு. இந்த வருடம் எந்த மாதிரியெல்லாம் புயல் வரப்போகுது, எப்படியெல்லாம் கரையை கடக்க போகுது, எப்படியெல்லாம் மழையை தரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே வேளையில் தீபாவளிக்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த நிகழ்வு நெருங்குவதை பொறுத்து தீபாவளி அன்று தமிழகம் முழுவதும் மழை இருக்குமா, இல்லை சென்னை பகுதிக்கு மட்டும் மழை இருக்குமா, வடகோடி பகுதிக்கு மட்டும் இருக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் எப்போதும் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அவங்க உங்களுக்கும் இப்போ யாராவது வடகிழக்கு பருவமழை இந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி வைங்க. அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். நன்றி.